வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட்டு நான் பார்க்குறச்ச பரமடி இரநூத்தம்பது பாயிண்ட் டவுனில் இருந்தது. பேங்க் நிஃப்டி இரநூறு பாயிண்ட் டவுன், கோல்டு கொஞ்சம் ஏறி six thousand one hundred plus taxes. இதுதான் இன்னைக்கு செய்தி. தர்மடி பரமடி எப்படி வேணால் அடி, அவ்வளோ அடி போட்டிருக்கு மார்க்கெட் இன்னைக்கு. பிராட் மார்க்கெட்டில் கிரேட்டர் ஃபால். இண்டெக்ஸ் வச்சு பார்க்காதீங்க. இண்டெக்ஸை எப்படியோ ஹோல்ட் பண்ண பார்க்குறாங்க. மெயினாக விழுறது beyond the index. Small cap வேண்டாண்டா வேண்டாண்டா நாட்டி பாய் சொன்னேன், கேட்கல. நாட்டி பாய் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். ஸோ ஸ்மால் கேப்பு பே அடி பரமடி. இன்ஃபேக்ட் தங்கமயிலே இன்னைக்கு விழுந்திருக்கு. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து historic news. Since two thousand seven first time Japan வந்து நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்லேருந்து லிஃப்ட் ஆஃப் ஆயிருக்காங்க. ஜீரோலேருந்து பாயிண்ட் ஒன்னுக்கு நகரி இருக்காங்க. It's a big movement, zero to point one. இதுக்காக எண்ணு வந்து இன்னும் விழுந்திருக்கு. ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றலை. ஓவராலாக ஜாப்பனீஸ் மார்க்கெட்டும் கார்த்தால் நெகட்டிவ்ல இருந்தது. நம்மளுக்கு extraordinary chance to consider. So பதினேழு வருஷத்தில் முதல் வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜப்பானில் பாசிட்டிவ் ஆகிருக்குது. ஸோ ஈல்டு கர்வை இனிமேல் நாங்கள் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம் அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டும் ரீட்டும் நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க ஜப்பான். ஓவராலாக இது பெரிய news. Finally the world's last country moves away from negative interest rates. So இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்ஸ் அமெரிக்காலையும் வராது, எங்கேயும் வராது. ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்க போகுது. கச்சா எண்ணெய் விலை ஏறி இருக்கு, அந்த ஹையர் லெவல்லையே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டாவது நியூஸ். மூணாவது நியூஸ், ஆப்பிள் வந்து ஜெமினியோட டைஅப் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஜெமினியும் ட்ரை பண்ணோம், ஓப்பன் சோர்ஸும் ட்ரை பண்ணோம், எங்களுக்கு ஜெமினி தான் சூட் ஆயிடுச்சுன்னு ஆப்பிள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூகுளும் ஆப்பிளும் டைஅப் பண்ண போகுதுங்கிறது ஒரு செய்தி. இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்கிற பெரிய செய்தி. இந்தியன் மார்க்கெட்டில் யார் வந்தாலும் எதுக்கு வந்தாலும் ஸ்டாக்கை தப்பு தப்பு தப்புன்னு தூக்கி போடுறாங்க, especially small cap and mid cap. அதே சமயத்தில் மலேசியாவில் பாம் ஆயில் விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. பாம் ஆயில் விலை ஏறினா இங்கே தின்பண்டங்கள் விலை ஏறணும். தின்பண்டங்கள் விலை ஏறினா சேல்ஸ் குறையும். இதனால் எஃப்எம்சிஜி ஸ்டாக்கெல்லாம் தர்மடி அடிச்சிருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. யூனிலீவருக்கு ரெண்டு நியூஸ் இருக்குது. Hindustan Unilever fifty two week low போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் யூனிலீவர் வந்து அவங்களோட ஐஸ்கிரீமை தனி பிஸ்னஸாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து மேக்னம், பென் அண்ட் ஜெரி இதெல்லாம் தனி கம்பெனியாக போக போகுது. இதனால் ஏழாயிரத்தி ஐநூறு வேலை குர்பானி பண்ணுறாங்க. குர்பானின்னா சாக்ரிஃபைஸ். ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு பேரை யூனிலீவர் டாட்டா சொல்கிறான். ரெண்டு கம்பெனி தனியாக க்ரியேட் ஆகிடும். ஒன்று வெறும் ஐஸ்கிரீம் கம்பெனி, ஒன்று ஒன்று யூனிலீவர். இந்த ரெண்டு கம்பெனியும் அக்ரெசிவாக தனியாக க்ரோ ஆகும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி மார்க்கெட் பயங்கர அடி. ஐடிசி நானூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் வந்திருக்கு. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்க. இது நியூஸு. டாடா ஸ்டீல் வந்து அந்த ஓப்பன் பிளாஸ்ட் ஃபர்னன்ஸை இது இங்கிலாந்தில் பூட்டிட்டான். இப்போ எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ் கூட டிரான்சிட் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. நேற்றோட பிக்கஸ்ட் நியூஸு, நாலாயிரம் ரூபாயில் டிஸ்கவுண்ட்டில் டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் ஷேர்ஸ் கைமாறி இருக்கு. இது வந்து two point three crore share Tata Sons விற்றுருக்காங்க. Parent company seventy two point த்ரீலேருந்து seventy one point seven or seventy one point ஃபைவ்க்கு டாட்டாவோட ஷேர் குறைஞ்சிருச்சு. ஒன் பில்லியன் டாலருக்கு விற்றுருக்காங்க. இந்த ஒன் பில்லியன் டாலர் எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க டாடா அண்ட் சன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா அண்ட் சன்ஸை வந்து டெட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் பப்ளிக்கில் டெட்டு ரைஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் டூ பிக் டு ஃபெயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து டாடா அண்ட் சன்ஸு நெட் டெட்டை ஐயாயிரத்தி நானூறு கோடி குறைச்சிட்டாங்க. ரிசர்வ்ஸும் இருக்குது, இப்போ எக்ஸ்ட்ரா பணமும் வருது. So Tata and Sons debt free கம்பெனியாக மாறிடும். அதுக்கப்புறம் அவங்க டாடா கேபிட்டல் ஸ்டாக்கை டிமெர்ஜ் பண்ணி விழத்தள்ளிடுவாங்க. ஆக மொத்தம் செபி ஆர்டரை கம்ப்ளை பண்ணாமையே கம்ப்ளை பண்ணிட்டாங்க. That is கம்பெனியை பப்ளிக் இஷ்யூ போடாமையே மேனேஜ் பண்ணிட்டாங்க டாட்டாஸ். இது இன்னும் seventy one point seven percent இன்னும் அவங்கள்ட்ட தான் இருக்குது. கவலை ஒன்றும் கிடையாது. மெட்டீரியல் ஒன்றும் சேஞ்ச் ஆகாது. டாட்டா இன்னும் கண்ட்ரோலில் தான் இருக்கும் இந்த கம்பெனியோட. இதுதான் டாடா அண்ட் சன்ஸ் ஓட நியூஸ். இதுதான் டிசிஎஸ்ல நிறைய பேர் வேலையை விட்டு போகிறதுனால சம்பளத்தை ஏற்றிருக்காங்க. நியர்லி எட்டரை பர்சன்ட் சம்பளம் ஏறும்னு ஃபீல் பண்ணுறாங்க. எட்டரை பர்சன்ட் சம்பளம் ஏறினதுனால டப்புன்னு அட்ரேஷன் குறைஞ்சிருச்சு. அடுத்தது பப்ளிக் செக்டர் பேங்கை பற்றி பேசினேன். அவங்க டோட்டல் டிவிடெண்ட் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தாண்டும் கவர்மெண்ட்டு கொடுக்கறது. இது ரிவைஸ்ட் ஆஃப் எஸ்டிமேட்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட்டு. இது அப்படியே கவர்மெண்ட்டுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற பணம் கிடையாது. இது கம்பெனியோட க்ரோத்துக்கு கம்பெனிக்கு தேவைப்பட்ட பணம். ஆனால் அதை வந்து டிவிடெண்டாக கொடுத்தா திரும்பி கம்பெனி யூஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த ஃபேஸ் ஆஃப் it நல்ல news, on the totality bad news. ஏன்னா companies need to reinvest to grow. அவங்க ஓன் ஃபண்ட்ஸை ரீஇன்வெஸ்ட் பண்ணால் பெட்டர். கவர்மெண்ட்டோட நியூ வெஹிக்கிள் பாலிசியில் ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு கார் இருந்ததுன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னா அதுக்கு செப்பரேட் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும். அதே மாதிரி இவி வெஹிக்கிள் வந்து ஒரு சைஸுக்கு மேலே இருந்ததுன்னா அவங்க வந்து டேக்ஸ் ஹெவியாக கட்டணும். அது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு கீழே இருந்தால் எழுபது பர்சன்ட் டேக்ஸும், ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு மேலே இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் எக்ஸம்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நியூ கவர்மெண்ட் பாலிசி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேக்ஸை வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டாக குறைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது if you are using green technologies or certain டெக்னாலஜிஸ்ன்னு சொல்கிறாங்க. இது மெயினாக டெஸ்லாவை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் செஞ்சுருக்கு. இதனால் டெஸ்லா இந்தியாவுக்குள்ளே வருமானா டவுட்டு. ஆனால் என்ன நடக்கும்னா, இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண பல கம்பெனிகள் ட்ரை பண்ணும். இந்த பாலிசி வந்து டெஸ்லா அண்ட் பிஒய்டிக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நெஸ்லே மூணு புள்ளி மூணு percent down, Colgate three point two, Godrej three percent, Hindustan Unilever two percent, I T C two percent விழுந்திருக்கு. இன்றைக்கி நிறைய நம்ம கம்பெனி கன்சிடர் பண்ணுறதெல்லாம் பட்டாஸ் லிஸ்ட்க்கு விழுந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக இருக்கோம். ஏன்னா நம்ம டாலர் ஏர்னிங் கம்பெனிஸும் கோல்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். கோல்டு ரீட்டைலிங் கம்பெனிக்கெலாம் ஒரே சந்தோஷம். என்ன ஸ்டாக்குங்க வச்சுருந்தாலும் லோ ப்ரைஸுங்கிற பேரில் டப்புன்னு விற்று போயிடும். இதனால் நீங்கள் கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணலாம். Gold finance related companies which are in the business of lending against gold டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஓவராலாக மார்க்கெட் வீக்காக இருக்குது, கண்டினியூ டு ரிமைன் வீக். நீங்கள் ஆல்ரெடி ஹை ப்ரைஸை வாங்கியிருந்தீங்கன்னா you'll be forced to sell those stocks at much lower prices. அதனால் மார்ஜின் அன்வைண்ட் பண்ணுறது பெட்டர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.